தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் தூங்காமல் இருக்கிறவங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? தூங்கிட்டு இருக்கிறவன் கோட்டை விட்டுருவான், எதையும் பார்க்க முடியாது அவனால் இல்லையா? தன்னிலையே மறியாமல் தூங்குவான். முழிச்சிக்கிட்டு இருக்கிறவன் ஜாக்கிரதையாக இருப்பான், எல்லாத்தையும் பார்ப்பான், எதையெல்லாம் பிடிக்கணுமோ பிடிச்சிப்பான், விழிப்போட இருக்கான்னு அர்த்தம். தூங்கிட்டு இருந்தால் எதுவுமே தெரியாது இல்லையா? சரி, மனுஷன் தூங்குவான், மாடு தூங்கும், நாய் தூங்கும், எல்லாம் பார்த்துருக்கோம். மண் தூங்கும். மண் தூங்குமா? மண் தூங்காமலும் இருக்கும். அப்படி இருக்குமா? உண்மைதாங்க. இதை பாருங்கள், இந்த மண் தூங்கிட்டு இருக்குதுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? மழை பெஞ்சாலும் தெரியாது, வெய்ய அடித்தாலும் தெரியாது. அப்படியே கொஞ்சம் நேரம் மழை பெய்யுதுன்னா அப்படியே காஞ்சிரும். திருப்பி வெய்ய வந்துன்னா காஞ்சிரும். மழை பெஞ்சால் நனையும், திருப்பி வெய்ய வந்தால் காஞ்சிரும். கொஞ்சம் நிறையா மழை பெஞ்சுன்னா அப்படியே ஓடிடும், அவ்வளோதான். இது வந்து சுய நினைவில் இல்லை. இங்கே பாருங்கள், இது சுய நினைவோடு இருக்குது. இது தூங்குறதே கிடையாது. ஏங்க 5 அடி உயரம் வரப்புங்க பாருங்கள், எவ்வளோ உயரம் வரப்போ பாருங்கள். இந்த வரப்போட உயரத்தை பாருங்கள். அந்த மாடு மேயுது, அந்த மாட்டோட உயரத்தை விட எவ்வளோ உயரத்தில் இருக்குது பாருங்கள் வரப்பு. இப்போ தெரியும் உங்களுக்கு, மாடே 5 அடி இருக்கும், அதுக்கு மேலே உயரம் 5.5 அடி 6 அடி. இந்த மண் தூங்குனதே கிடையாதுங்க. ஒரு சொட்டு மழை பெஞ்சாலும் அவ்வளோதான், அரெஸ்ட்டு, சிக்கிரும் உள்ள. ஒரு 4 புறா மழை பெஞ்சாலும் அவ்வளோதான். இது ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சால் கடத்தி விட்டுரும். அதான் இது தூங்கிக்கிட்டு இருக்கு. இது தூங்குறதே இல்லை, எப்போ வரும்னு முதல்ல முழிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரிங்க. வந்ததுன்னா அவ்வளோதான், பிடிச்சது பிடிச்சது தான். பணம் முதலைன்னு சொல்கிறோம்ல, இதோ பாருங்க, இந்த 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 மண்ணு தாங்க பணம் முதல்ல. பணத்தை உருவாக்கிட்டே இருக்கிறது, சேமித்து வச்சுக்கிட்டு அது உள்ளே படுத்து கிடக்கிறது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? புளிச்சாக்கீரை. இதோ பாருங்க, கண்ணு கட்டின வரைக்கும் வெறும் வரப்புகள் பாருங்கள். உங்கள் கோடு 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 கோடாக தெரியுது பாருங்கள். அதெல்லாம் எல்லாமே வரப்பு தான். இதில் என்ன கிடைக்கும்? புல்லு பூண்டே கிடையாது. மாடு மேயறது கூட புல்லு கிடையாது. இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள், எவ்வளோ வைக்கோல் இருக்குது, எவ்வளோ புல்லு இருக்குது. இந்த மாடு எவ்வளோ செழிப்பாக கொழுத்து போயிருக்கு பாருங்கள். இந்த நிலத்தை நான் பார்த்துக்கிறேன்னு ஒருத்தர் காவை பார்க்குறேன்னு கேட்டுக்கிட்டு அவர் மாட்டை கொழுக்க வச்சுட்டு இருக்கிறாரு, சம்பளமும் வாங்கிக்கிட்டு. ஏன்னா அவ்வளோ பாதுகாப்பாக அவ்வளோ புல் வளர்ந்து கிடக்கு பாருங்கள். பூவரசு மரம் கிளம்புது, முருங்கை மரம் கிளம்புது, வாழை மரம் கிளம்புது, தென்னை மரம் கிளம்புது. இங்கெல்லாம் என்ன பாலைவனம் மாதிரி இருக்குது. இதை பார்க்குறீங்கல்ல, இதிலெல்லாம் என்ன இருக்குது? ஊரில் என்னத்தையும் கொளுத்தி போட்டு புகைஞ்சிக்கிட்டு இருக்குது. வெறும் ஊர் தான், வெறும் தடலாக கிடக்குங்கிறோம்ல. அதுமாரி கண்ணு கட்டின வரைக்கும் பூம்புகார் சுரேந்தர். இதை பாருங்க, முருங்கை மரம். இந்த மாதிரி இடத்துல முருங்கை மரம் இருக்கும், முருங்கைக்கீரை வரும், தென்னை மரம் வரும், புளியா மரம் வரும், மாமரம் வரும், இதெல்லாம் வரும், வாழை மரம் வரும். தூரத்தில் பாருங்கள், வாழை தெரியும் பாருங்கள். அது தெரியுது பாருங்கள், எதிர்ப்புறத்து வரப்பில் அது தெரியுது பாருங்கள் வாழை. சரியா? அது தெரியுது பாருங்கள் வாழை. நெடுகிலும் வாழை இருக்குது, உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ. சரி, அதே பாருங்கள் முருங்கை இருக்குது நிறையா. அதோ தூரத்தில் தெரியறது கொய்யா கன்று. அந்த முருங்கைக்கு அந்தாண்ட அதோ தெரியுது பாருங்கள், அது வந்து கொய்யா மரம் கிளம்பிட்டுருக்கு. இன்னும் ஒரு 5-6 வருஷத்தில் நிரந்தரமாக தண்ணியே இல்லைன்னாலும் தென்னை மரம், வாழை மரம் எல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிரும். சரியா? அதே போல் வெள்ளரி, இப்போ தர்பூசணி இதெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிட்டு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. போன வருஷம் பார்த்தோம், நிறைய பாவக்காய், புடலங்காய், பீக்கங்காய், வெள்ளை பூசணி எல்லாம் பார்த்தோம். சரியா? எல்லாத்தோட மிக முக்கியமான ஒரு விஷயம், தூங்காமல் இருக்கிறதுனா என்னத்தில் தூங்காமல் இருக்கிறது? அறிவில் தூங்காமல் இருக்கணும். தனக்கு எது தேவையோ அதை பிடிச்சி வச்சுக்கிறதுல தூங்காமல் இருக்கணும். இந்த மண்ணுக்கு என்னங்க தேவை? இந்த மண்ணுக்கு என்ன தேவை? எதை போட்டாலும் விளையிறதுக்கு தண்ணி தேவை. மண்ணு தான் இருக்கே. ஒளிச்சேர்க்கை நடத்துறது சூரியன் இருக்குது, மண்ணில் சத்து இருக்குது, காற்று இருக்குது, காற்றுல ஆக்சிஜன் இருக்குது. ஆனால் மண்ணில் ஈரம் வேணும்ல, அது இல்லைன்னா எப்படி முளைக்கும்? அதான் மழை பெஞ்சால் தூங்குது, அது பாட்டில் போயிடும். வெய்ய அடிச்சுன்னா அப்படியே காஞ்சி போகுது. இது மழை பெஞ்சால் நனையுமே தவிர அவ்வளோ சீக்கிரமாக காயாது. ஏன்னா காற்றை உயரமாக வச்சுக்கிட்டு, வரப்பை உயரமாக வச்சுக்கிட்டு காற்றுல கூட காய விடாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு நிற்கிது. எல்லாம் நீ வச்சுட்டு போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொய்யா மரம், வாழை மரம், தென்னை மரம், வெண்டை செடி, முருங்கை மரம் எல்லாத்தையும் உயிரோடு உண்டாக்கி பத்திரமா வச்சுக்கிட்டு நன்றியோடு காத்துக்கிட்டு இருக்கு. மண் தூங்காமல் இருக்கும். நீங்கள் சொல்லணும் அதுக்கு, தூங்காத முழிச்சிக்கிட்டுரு சரியா அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக விழிப்போடு இருந்து உங்களை காப்பாற்றும். சரியா? விழிப்பு, அறிவில் விழிப்பு நம்மளுக்கு வந்ததுன்னா மண்ணு கூட தூங்காமல் இருக்க வைக்க முடியும். அறிவில் விழிப்பு நமக்கு வந்ததுன்னா மண்ணை கூட விழிப்போடு இருக்க வச்சு நம்ம பத்திரமா வாழறதுக்கு வழிவகை செஞ்சுக்க முடியும். அறிவு விழிக்கணுங்க நமக்கு. சரியா? நம்ம எப்போ விழிப்போம்னு தெரியல. ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தோம். இப்போ ஏன் தூங்கிட்டு இருக்கோம்னு தெரியல. ஆனால் தூங்காமல் இந்த மாதிரி சில உசிறு ஏந்திரிக்குது. தூய நீரை அப்படி நிலத்தில் நிறுத்துகிறாங்க. நிலையான நீர் வளத்தை உருவாக்கணும். கடற்கரையிலேருந்து 2 கிலோமீட்டர் பூம்புகார். இன்றைக்கி தேதி 23/5/2025. சுரேந்திரனம் இடுப்பு மட்டும் தண்ணியில் நின்று பார்த்தா அதே நிலம்தான். இப்போ தண்ணியே இல்லாமல் காஞ்சி கோடையில் காஞ்சிட்டு இருக்கு. அவ்வளோ தண்ணியும் உள்ளே போயிட்டு. சரியா? 27 அடி போரில் தண்ணி தெரியுது. அதை இன்னும் குடிச்சு பார்க்கணும், உப்பு தண்ணியாக நல்ல தண்ணியான்னு. தண்ணீரை சேமிக்கணும், எல்லா வளத்தையும் உருவாக்கணும். இந்த கண்ணு கட்டின வரைக்கும் பாழாக போன பூமின்னு சொல்லிட்டு லோன்னு அரசாங்கத்துக்கிட்ட நிவாரணம் கேட்டுக்கிட்டு இலவச அரிசி கிடைக்குமான்னு க்யூவில் நின்றுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு மத்தியில் எல்லாத்தையும் உருவாக்கணும். முதல்ல நீரை உருவாக்கணும்னு எழுந்திருக்கின்ற தூய தமிழ் மகன்களில் சிலரில் ஒருவர். சரியா? ஆக்கூர் சுரேந்தர். மண்ணை கூட தூங்காமல் விழிப்போடு இருக்க செய்ய முடியும். முதல்ல நமக்கு விழிப்பு, அறிவில் விழிப்பு வரணும். நன்றி, வணக்கம்.